அனைவருக்கும் வணக்கம். இன்று எம்முடன் NDB Wealth Management நிறுவனத்தின் நிதி முகாமையாளரான ஹரிணி விஜயரத்னம் அவர்கள் இலங்கையில் சமீபத்தில் இடம்பெற்ற கடன் தரப்படுத்தல் மாற்றம் என்ற தலைப்பில் இந்நேர்காணலில் இணைந்துள்ளார். வணக்கம் ஹரிணி.
வணக்கம்.
இலங்கையில் நாணய மதிப்பீடு, அதாவது ஃபிட்ச் ரேட்டிங், தடை செய்யப்பட்ட இயல்பு நிலையிலிருந்து CCC பிளஸிற்கு தரம் உயர்த்தப்பட்டுள்ளது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். முதலாவதாக கடன் தரப்பீடு மாற்றம் என்றால் என்ன என விவரிக்க முடியுமா ஹரிணி?
கட்டாயமாக. கடன் மதிப்பீடு என்பது ஒரு நாட்டின் திறன் மற்றும் அதன் கடன் தவணைகளை சரியான நேரத்தில் முழுமையாக மற்றும் ஒப்புக்கொள்ளப்பட்ட நாணயத்தில் திருப்பி செலுத்துவதற்கான விருப்பத்தின் சுயாதீன மதிப்பீடாகும். ஃபிட்ச் ரேட்டிங், மூடிஸ் மற்றும் ஸ்டாண்டர்ட் அண்ட் புவர் போன்ற நிறுவனங்கள் இந்த மதிப்பீடுகளை வழங்குகின்றன. மேலும் அந்த மதிப்பீடுகள் முதலீட்டாளர்களுக்கு ஒரு நாட்டுக்கு கடன் கொடுப்பதும் மற்றும் திரைசேரி முறிகளுக்கு முதலீடு செய்வதும் போன்ற விடயங்களுக்கு கடன் அபாயத்தை ஆராய உதவுகின்றது.
ஒரு நாட்டின் கடன் மதிப்பீட்டை எவ்வாறு தீர்மானிக்கின்றார்கள்?
பல காரணிகளை அடிப்படையாக கொண்டு இந்த மதிப்பீடுகள் ஆய்வு செய்யப்படுகின்றன. முதலாவதாக பொருளாதார காரணிகள். இதில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி, நிதி சமநிலை மற்றும் பணவீக்கம் என்பவை அடங்குகின்றன. இரண்டாவதாக வெளிப்புற காரணிகளான வெளிநாட்டு கையிருப்பு மற்றும் நாணயத்தின் நிலைத்தன்மை அடங்குகின்றன. அடுத்து அரசியல் காரணிகளான ஸ்திரத்தன்மை மற்றும் கொள்கை செயல்திறன் அடங்குகின்றன. நான்காவது காரணியாக நிதி மற்றும் நாணய கொள்கை. இதில் கடன் நிலைகள் மற்றும் மத்திய வங்கி நடவடிக்கைகள் அடங்குகின்றன. அடுத்து கட்டமைப்பு மற்றும் சமூக காரணிகளாக உள்கட்டமைப்பு மற்றும் சமூக ஸ்திரத்தன்மை அடங்குகின்றன. இந்த காரணிகள் மூலமாக ஒரு நாட்டின் கடன் தகுதிகள் தீர்மானிக்கப்படுகின்றது.
அத்துடன் ஹரிணி, தர உயர்த்தலை எமது நேயர்களுக்கு சற்று தெளிவாக விரிவுபடுத்த முடியுமா?
ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் நிறுவனம் இலங்கையின் நீண்டகால சர்வதேச கடன் தரப்படுத்தல் RD மட்டத்திலிருந்து CCC+ மட்டம் வரை உயர்த்தப்பட்டுள்ளதுடன் உள்நாட்டு கடன் தரப்படுத்தல் CCC- மட்டத்திலிருந்து CCC+ மட்டம் வரை உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த முன்னேற்றமானது பேரின பொருளாதார சுட்டிகள் மேம்படுத்தியுள்ளதுடன் உள்ளூர் நாணய இயல்பு நிலை அபாயத்தை குறைத்துள்ளதாக ஃபிட்ச் ரேட்டிங் நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடந்த டிசம்பர் 20ஆம் திகதி அன்று 98% வெளிநாட்டு பண விடுவிப்பாளர்கள் வெளிநாட்டு படு கடன் மறுசீரமைப்பு சலுகையை ஏற்றுக்கொண்டதை தொடர்ந்து இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. வணிக வெளித்தரப்பு கடன்களில் 100க்கு 96% வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டுள்ளது.
இந்த தர உயர்வானது இலங்கையின் கடன் நிலைத்தன்மையை எவ்வாறு மேம்படுத்துகின்றது?
முதலாவதாக சீரான கடன் நிலைத்தன்மையை இது உருவாக்கின்றது. வெளிநாட்டு பிணை முறிகள் இப்போது 2029ஆம் ஆண்டு வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது மட்டுமல்லாமல் குறைந்த வட்டி விகிதங்கள் 2032ஆம் ஆண்டு வரை அறிமுகப்பட உள்ளது. மேலும் அரசாங்கம் 2028ஆம் ஆண்டளவில் கடன் மொத்த உள்நாட்டு உற்பத்தி விகிதம் 90% குறையும் என எதிர்பார்க்கின்றது.
அடுத்து வட்டி வருவாய் விகிதம் 42% குறையும் என கணிக்கப்பட்டுள்ளது. இது நாட்டின் கடன் சுமையை குறைக்கின்றது.
அத்துடன் IMF திட்டத்தை மேம்படுத்த எவ்வாறு பங்களிக்கின்றது?
IMF திட்டங்களுக்கு பல நன்மைகளை கொடுக்கின்றன. இது நிதி மற்றும் கட்டமைப்பு சீர்திருத்தங்களின் நன்மகத்தன்மையை வலுப்படுத்துகின்றது. இது வெளிநாட்டு நிதி உதவிகளுக்கான அணுகலை மேம்படுத்துகிறது மற்றும் வெளிநாட்டு இருப்புக்களை மீண்டும் கட்டியெழுப்ப இலங்கையின் திறமையை மேம்படுத்துகிறது. கடன் வாங்கும் செலவுகள் குறைக்கப்பட்டு முதலீட்டாளர்களின் நம்பிக்கையும் இது அதிகரிக்கின்றது. எவ்வாறாயினும் மேலும் மேம்படுத்தல்களை பெறுவதற்கு நீண்டகால பொருளாதார ஸ்திரத்தன்மையை உறுதி செய்வதற்கும் IMF நிபந்தனைகளை பின்பற்றுவது அவசியமாகும்.
அடுத்ததாக இந்த தரப்படுத்தல் நாட்டின் வருமானம் மற்றும் செலவீனங்களுக்கு எவ்வாறு பங்களிக்கின்றது?
இந்த முன்னேற்றமானது இலங்கையை நிதி ஒழுக்கத்தை பேணுவதற்கும் வரி சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துவதற்கும் பொது செலவீனங்களை சரியான முறையில் பயன்படுத்துவதற்கும் உதவுகின்றது.
உள்நாட்டு முதலீட்டு சூழலை எவ்வாறு கட்டியெழுப்ப உதவுகின்றது ஹரிணி?
முக்கிய நன்மையாக நாங்கள் பார்ப்பது மேம்படுத்தப்பட்ட முதலீட்டாளர்களின் நம்பிக்கை. மதிப்பீடு மேம்படுத்ததினால் கடன் அபாயத்தின் எதிர்பார்ப்பு குறைகின்றது. உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களை திரும்பி பெற இது உதவுகின்றது. சிறந்த பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் நிறுவன வளர்ச்சியால் பங்கு சந்தை செயல்பாடு மேம்படும் என எதிர்பார்க்கின்றோம். இரண்டாவதாக குறைந்த உள்நாட்டு கடன் செலவுகளாக கருதப்படும். அரசு கடன் நோக்கத்தில் பார்த்தோமானால் குறைந்த வட்டி வீதத்தில் இருக்கும் திரைசேரி முறிகளால் அரசாங்கத்துக்கு பொது முதலீட்டுக்கான நிதி இடத்தை விடுவிக்கின்றது. தனியார் துறை கடன் கோணத்தில் பார்த்தோமானால் குறைந்த கடன் செலவுகள் உற்பத்தி, சுற்றுலா மற்றும் விவசாயம் போன்ற துறைகளில் தனியார் முதலீடுகளை ஊக்குவிக்கின்றன.
இறுதியாக நிதிச்சந்தையின் பணப்புழக்கத்தை எவ்வாறு மேம்படுத்துகின்றது ஹரிணி?
இது வங்கித்துறையின் ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துகின்றது. உள்நாட்டு வங்கிகள் குறைக்கப்பட்ட கடன் அபாயங்கள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட பணப்புழக்கத்தால் பயனடைகின்றன. இரண்டாவதாக நிறுவன மற்றும் சில்லறை முதலீட்டாளர்களின் அதிக பங்கேற்பு பணப்புழக்கத்தை மேம்படுத்துகின்றது. மேலும் தனியார் துறை முதலீடுகளை ஊக்குவிக்க இது வழிவகுக்கின்றது. செயல்பாடுகளை விரிவுபடுத்தவும் புதிய திட்டங்கள் முதலீடுகள் செய்தல் மற்றும் பணி அமர்த்தல் ஆகியவற்றில் வணிகங்கள் அதிக நம்பிக்கையுடன் இருக்கின்றன.
நிறைவாக இந்நேர்காணலினூடாக நாம் தெரிந்து கொண்டது என்னவென்றால், இலங்கையின் நாணய மதிப்பீடானது தடை செய்யப்பட்ட இயல்பு நிலையிலிருந்து CCC பிளஸிற்கு தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. இதன் விளைவாக முதலீட்டாளர்களின் நம்பிக்கை அதிகரித்துள்ளது, கடன் வாங்கும் செலவும் குறைந்துள்ளது. அது மட்டுமல்லாது உலகளாவிய சந்தைகளுக்கான அணுகலையும் ஏற்படுத்தியுள்ளது. எவ்வாறாயினும் IMF இத்திட்டங்களை சரிவர நாம் கடைபிடித்து வந்தால் மேலும் மதிப்பீட்டை உயர்த்தவும் நீண்டகால பொருளாதார ஸ்திரத்தன்மையை உறுதி செய்யவும் இது வழிவகுக்கும். தற்பொழுது நாம் இந்நேர்காணலின் இறுதி பகுதியை அடைந்துள்ளோம். எமக்கு விரிவான தகவல்களை வழங்கிய ஹரிணிக்கும் எம்முடன் இணைந்து கொண்ட நேயர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். நன்றி.